ஒரு குகைக்குள்ள இருந்து மர்மமான பலூன் பறந்து வந்துச்சு. அப்படி வந்த பலூனை தொட்ட குழந்தைங்க எல்லாம் மாயமா மறைஞ்சு போனாங்க. அந்த பலூனை யாரு அனுப்புனா? அந்த குழந்தைகள்லாம் எங்க போனாங்க? வாங்க பாப்போம். கமல் காலையில தூங்கி எழுந்துச்சு வெளியே வர்றான். அவன் முன்னாடி ஒரு பலூன் பறந்து வருது. அந்த பலூனை பார்த்த அவன் கையில பிடிச்சான். பிடிச்ச அடுத்த நொடியே கமல் மாயமா மறைஞ்சிட்டான். இந்த பக்கம் பார்க்ல ஒரு நாலு குழந்தைங்க சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அவங்கள நோக்கி சில பலூன் பறந்து வந்துச்சு. பலூனை பார்த்த அவங்க அந்த பலூனை நோக்கி வராங்க. பலூனை தொட்டதும் அவங்களும் மாயமா மறைஞ்சாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் ஒவ்வொரு பலூன் வந்து நிக்குது. அத தொட்ட குழந்தைங்க எல்லாமே காணாம போனாங்க. இந்த பலூன் எல்லாம் யார அனுப்புனா? மறுநாள் திவ்யா நடந்து போய்கிட்டு இருந்தா. அப்போ போற வழியில ஒரு குகைய பார்த்தா. அந்த குகைக்குள்ள இருந்து நிறைய கலர்ஃபுல்லா பலூன் பறந்து வந்துச்சு. எவ்வளவு அழகா இருக்கு இந்த பலூன்! இந்த பலூன் எல்லாம் நம்ம எடுத்துக்கிடலாம். பார்த்த அவ அத புடிக்கலான்னு போக அந்த பலூன் அவளை உள்ள இழுத்துட்டு போயிருச்சு.
ஏ கஸ்தூரி, என்னோட பிள்ளைய காணோம்.
ஐயோ, என் பிள்ளையும் காணோண்டி.
தன்னோட குழந்தைகளை காணோன்னு கருப்பசாமி கோயில்ல போய் வேண்டுறாங்க. ஆனா இந்த பக்கம் அந்த பலூன் கில்லர் எல்லா குழந்தைகளையும் கொல்ல போறான். அப்போ கருப்பசாமி வந்தாரு.
நிறுத்து, ஏன் இப்படி குழந்தைகளை துன்புறுத்துற?
சொல்றேன். ஒரு காலத்துல நான் பலூன் வியாபாரியா இருந்தேன். ஊர்ல உள்ள குழந்தைங்க எல்லாருமே சந்தோஷமா என்கிட்ட பலூன் வாங்கிட்டு போவாங்க. அவங்க விளையாடுறத பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். கொஞ்ச வருஷத்துல மொபைல் வந்ததுல இருந்து ஃபோன்லயே கேம் விளையாடி மூழ்கி போயிட்டாங்க. தெருவில் எந்த குழந்தையுமே விளையாட வரல. இதனால நான் ரொம்ப சோகம் ஆயிட்டேன். அதான் இப்போ எல்லா குழந்தைகளையும் கொல்ல போறேன்.
நீ போ, நான் சொல்லி புரிய வைக்கிறேன். குழந்தைங்களே, எப்பவுமே போன்லயே விளையாடக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வந்து சின்ன சின்ன பொருள் வச்சு விளையாடணும். புரியுதா? மறக்காம arivu kathai channel subscribe பண்ணிடுங்க.